ஜெய்ப்பூருக்கு கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புக்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து போயிருக்காங்க. அங்கே ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தரிசனம் செய்கிறதுக்காக சூப்பர் ஸ்டார் போனபோது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், கிட்ஸு, அதுமாதிரி பெரியவங்க எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே வேகமாக வந்து rajinikanth அவர்களோட புகைப்படம் எடுத்துக்கக்கூடிய தங்களுடைய நெடுநாள் விருப்பத்தை, தங்களுடைய ஒரு மிகப்பெரிய வரமாக தங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நிறைவேறினா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அது மாதிரி ஒரு மகிழ்ச்சியை வந்து தங்களுடைய முகத்தில் வெளிப்படுத்தினாங்க. சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் நின்று இந்த ஃபோட்டோ வந்து எடுத்துக்கும் போதே மட்டுக்கும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் வந்து தமிழ் தெரியுமா அப்படிங்கிறது கூட தெரியல. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சூப்பர் ஸ்டாருடைய படம் பார்த்து ஒரு சில வார்த்தைகள் தெரிஞ்சிருந்துருக்கலாம். ஆனாலுமே கூட தமிழே தெரியாதவங்களுக்கு கூட சூப்பர் ஸ்டாரை தெரிஞ்சிருக்கு. சூப்பர் ஸ்டாரோட போய் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு அப்படின்னா இது ஜெய்ப்பூரில் மட்டும் கிடையாது, எந்த ஊருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு போனாலுமே, உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போனாலும் அந்த மூலையிலையும் சூப்பர் ஸ்டாரை ரசிப்பதற்கான ஒரு கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற rajinikanth அப்படிங்கிற ஒரு கலைஞன் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி, செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை. அதாவது வாழ்க்கையில் சாதிக்கணும் ஒரு கலைஞனா அப்படின்னா இது மாதிரி தான் ஜெயிக்கணும்டா அப்படின்னு ஜெயிக்க விரும்புகிற ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக rajinikanth அவர்களை நினைப்பதற்கு, எடுத்துக்கொள்வதற்கு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா இந்த மொழி பேசக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் என்னை வந்து பிடிக்கணும் அப்படின்னு இல்லாமல், அப்படிங்கிற நிலை எதுவுமே இல்லாமல் மொழி கடந்து, இனம் கடந்து, ஊர் கடந்து, நாடு கடந்து, இப்படி எல்லாம் கடந்தும் rajinikanth அவர்களை கொண்டாடுறாங்க, ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு காரணம். இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த குழந்தைகளுடைய முகத்தில் இருந்த அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம அதை தான் புரிஞ்சுக்கிட்டோம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் rajinikanth அவர்களுக்காக எழுதினார். ஆனால் அது தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகள் மட்டும் கிடையாது, எல்லா மூலையில் இருக்கக்கூடிய, உலகத்தில் எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் அப்படி வந்து கொண்டாடும். சின்ன குழந்தை கூட சொல்லும் எல்லா இடங்களில் இருக்கிற குழந்தைகளும் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான வீடியோக்களும் இது மாதிரியான நிகழ்வுகளும் மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்குது. சமீபத்தில் வேறு சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் அன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி வந்த அந்த சிக்கிட்டு வைப் இது வந்து சோசியல் மீடியாவை அப்படியே அதிரி புதிரி ஆக்கியிருக்கு. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாரும் அதுக்கு ரீல்ஸ் என்ன எல்லாம் ஏகப்பட்டது, டப் ஸ்மாஷ் என்ன எல்லாம் பண்ணி போடுறாங்க பயங்கரமாக. அது அந்தளவுக்கு இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகிருக்கு. ஒரு சின்ன பகுதி தான் வந்தது, அதுவே இவ்வளோ பெரிய ஒரு அதிரி புதிரி ஹிட் ஆகிருக்கு. 74 வயதுலேயும் சூப்பர் ஸ்டார் ஒவ்வொரு சம்பவத்தையும் சொல்லி சொல்லி அடிக்கிறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு வியப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நீங்கள் கூலி திரைப்படத்தினுடைய அந்த சம்பவத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும், இப்போ ஜெய்ப்பூரில் எவ்வளோ பேர் குழந்தைகள்லேருந்து எவ்வளோ பேர் முகத்தில் சந்தோஷத்தை வர வச்சிருக்கு சூப்பர் ஸ்டாருடைய வருகை, அவங்கெல்லாம் வந்து rajinikanth அவர்களோட போய் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.